Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியிருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது அறுபது மற்றும் எழுபது வயதுக்கு மேல் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிய அறிவிப்பை தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது. முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது சிறப்பு சலுகைகளும் கூடுதல் நலத்திட்ட உதவிகளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டும் வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் மற்றும் சலுகைகளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. ரயில் பயணத்தில் ஐம்பத்தெட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகையும், அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீத கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் ரயில்வேயில் செலவை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. தற்போது ரயில்வே துறை நல்ல வருமானம் ஈட்டி வரும் நிலையில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மீண்டும் வழங்கப்படுமா என்று மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பிய போது மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகையை மீண்டும் வழங்க பரிசீலித்து வருவதாகவும் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வருகின்ற தேர்தலை முன்னிட்டு மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்த அறிவிப்பை பார்த்தீங்க அப்படின்னா மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சென்னை வாழ் மூத்த குடிமக்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யும் வகையில் கட்டணமில்லா பயண டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு பத்து டோக்கன்கள் வீதம் ஆறு மாதங்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள், அடையாள அட்டை புதுப்பித்தல், புதிய பயனாளிக்கு வழங்குதல் ஆகியவை சென்னையில் நாற்பது மையங்களில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் அந்தந்த பணிமனை அலுவலகங்களில் குறிப்பிட்ட நேரங்களில் வழங்கப்படும் என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.